Nagai அருகே ஏர்வைக்காடு கிராமத்தில் புதிய நியாய விலை கடை கட்டிட திறப்பு விழாவில் கண் கலங்கியபடி நடுங்கிய குரலில் பேசிய ஊராட்சி மன்ற தலைவர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அடுத்துள்ள மேலவாழக்கரை ஊராட்சியில் 545 குடும்ப அட்டைதாரர்கள் வசித்து வருகின்றனர். ஊராட்சிக்கு உட்பட்ட ஏர்வைக்காடு பகுதியில் வசிக்கும் சுமார் 250க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய நியாய விலை கட்டிடம் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நிகழ்வு இன்று நடைபெற்றது. உள்ளாட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் கட்டிடத்தை திறந்து வைத்த ஊராட்சி தலைவர் தனபாலன் குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்வில் இயல்பாக பேசத் தொடங்கிய அவர், ஊராட்சிக்கு அளப்பரிய சாதனைகள் பல செய்தும் நல்ல பெயரை மட்டும் எடுக்க முடியவில்லை என கண் கலங்கினார். தொடர்ந்து தானாகவே சமாதானம் அடைந்த அவர், இன்னும் இருக்கும் ஓராண்டு காலத்திலும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவேன் என உறுதி அளித்த உரையை முடித்தார். அரசு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் கண் கலங்கிய சம்பவம் மேல வாழக்கரை கிராம மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
தலைவர் தான் இந்த பஞ்சாயத்தை வந்து இன்னும் கொண்டு வரணும்.
ஆடு வரும். இதுதான் உங்களுடைய கண்டிஜென்ட். ஆமா, உங்களுடைய கண்டிஜென்ட் எனக்கு தெரியும். இப்ப மீட்டிங் வச்சு ஒரு இதை போட்டு பில்ல.
இரு இரு இரு.
மக்கள் பார்வைக்கெல்லாம் வைக்க மாட்டீங்களா?
இதை வச்சிருவோம்.
சரி.
இங்க வச்சுட்டாங்க பிரிச்சு போட.
மாத்தி கேட்பீங்களா?
பழைய நான் அங்க வெளில உட்காந்து.
புரியலையா? எல்லாருக்கும் எழுதி தான் கொடுக்குறீங்களா?
எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது என்னவென்றால், இந்த ஊருக்கு அளப்பரிய சாதனைகளை நான் செய்து கொடுத்தோம். ஒரு நல்ல விதமான பெயரை எடுக்க முடியவில்லை. காரணம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே நான் இன்னமும் இந்த ஓராண்டு காலத்திலே இந்த ஊருக்கு தம்பியோட ஒன்றிய ஊராட்சி ஒன்றிய தலைவர்களோடு, பிடிஓ அதிகாரிகளோடு நான் இன்னும் அளப்பரிய சாதனை செய்து கொடுப்பேன் என்று கூறி நண்பர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை நன்றியை தெரிவித்துக்.